அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு சிறப்பான நாள், தேசிய விவசாயிகள் தினம். விவசாயிகள் இருக்கும் இருந்தால்தான் நமது உணவிற்கு பஞ்சமில்லாத அளவிற்கு அவர்களுடைய கைகளில் உள்ள வியர்வை சிந்துவதை, அதற்கு அவர்களுக்கு ஒரு சிறந்த அறிவையும் சிறந்த விளைச்சல் பொருட்களை அவர்கள் தெரிந்து மேலும் நமது நாட்டிற்கு நல்ல பலனை தர வேண்டும் என்று ஒரு அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இன்றைய நாள் அமைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருடத்திலே நில உரிமை சட்டத்தை கொண்டு வந்த முன்னாள் ஐந்தாவது பிரதம மந்திரியாக இருந்த சரண் சிங் அவர்களுடைய பிறந்த நாளை நினைவுபடுத்தும் விதமாக ஒவ்வொரு வருடமும் தேசிய விவசாயிகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. விவசாயிகள் தங்கள் உழைப்பில் அவர்கள் நல்ல செழுமையுடன் சிறப்புடன் மேலும் பல உன்னதமான உத்திகளுடன் விவசாய தொழிலை ஆர்வமாக செய்ய வேண்டும் என்பதை ஊக்குவிப்பதற்காகவும், மேலும் விவசாய தொழில்நுட்பங்களில் மக்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும், அவர்கள் அது சம்பந்தமாக தெரிந்து கொண்டு நல்ல விளைச்சலான பொருட்களை தயாரிக்க வேண்டும், நல்ல நாட்டிற்கு வளம் கொளிக்க வேண்டும் என்பதற்காகவே தினம். நன்றி, நன்றி, வணக்கம்.